எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world'sbesttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் நகர நகர ஒலி வேறுபாடு அறிதல். அதாவது மூணு சுழினா. இதில் வந்து பாருங்கள், எழுதும்போது கா வந்து ஒரு நகர. ஏற்கனவே நம்ம சேனலில் ல ல ல அதே மாதிரி ர ர இது இரண்டும் ஒலி வேறுபாடு அறிய பார்த்தாச்சு. தற்போது மூணு சுழினா இரண்டு சுழினா வேறுபாடு அறிதல், அதை வந்து இந்த காணொளி வாயிலாக பார்க்க போகிறோம். சொல் பொருள். மூணு சுழி அனல் தாடி, இரண்டு சுழி அனல் நெருப்பு, மூன்று சுழி ஆணி இரும்பு ஆணி, இரண்டு சுழி ஆணி தமிழ் மாதம் தமிழ் மாதம். அடுத்து பாருங்க, ஊன் மூன்று சுழியில உணவு, இரண்டு சுழினா இறைச்சி. அடுத்து கணம் மூன்று சுழினா கூட்டம், கணம் இரண்டு சுழினா பாரம். அடுத்து பாருங்க, அன்னம் மூன்று சுழினா மேல்வாய், அன்னம் இரண்டு சுழினை இரண்டு சுழினா பறவை. அடுத்து ஆணை மூன்று சுழினை கட்டளை, ஆணை இரண்டு சுழினை யானை. அடுத்து அரண், அரண்னா கோட்டை அல்லது வந்து பாதுகாப்புன்னு வச்சுக்கலாம். அரண்னா பாதுகாப்பு, அதுவும் சரியான ஒன்று தான். அடுத்து அரண் இரண்டு சுழியின் சிவன், சிவன் அல்லது நீங்கள் இறைவன் வச்சுக்கலாம், இறைவன். அடுத்து அணை மூன்று சுழினை வந்து தழுவு, இரண்டு சுழினை தாய் தாய். அடுத்து ஆண் மூன்று சுழியின் வந்து ஆண்பால், இரண்டு சுழியின் ஆண் அப்படின்னா பசு. இப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இரண்டு சுழி ஆண் பசுன்னா இது சொல்பொருளில் கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்து இணை, இணைனா ஒப்பு, இரண்டு சுழி இணை வருந்து. அடுத்து உண்ணி மூன்று சுழி உண்ணி சிறு உயிரி, உண்ணி இரண்டு சுழி இன்னி நினைத்து. அடுத்து கன்னி இரண்டு சுழி குமரி, கன்னி மூன்று சுழி அரும்பு பூமாலை, அரும்பு பூமாலை. அடுத்து பன்னி இரண்டு சுழி நீனா மனைவி, பன்னி மூன்று சுழி நீ செய்து. அடுத்து பானம், குடிபானம். அடுத்து மூணு சுழினா அம்பு. அடுத்து புனை இரண்டு சுழினை அலங்கரி. அடுத்து புனை மூன்று சுழினை தெப்பம், தெப்பம். அதாவது இன்னொரு அர்த்தம் என்னன்னா பன்னி அழகான பெண், அழகான பெண் என்ற அர்த்தமும் உள்ளது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பதினாறாவது பனி இரண்டு சுழி நா வந்துச்சுன்னா அது குளிர். பனி மூன்று சுழி நா வந்துச்சுன்னா தொழில், தொழில். அடுத்து பேன், பேன்னா தலைப்பேன் இரண்டு சுழியின், மூன்று சுழியின் பேன்னா காப்பாற்று. அடுத்து மண் இரண்டு சுழியின் அரசன், மண் மூன்று சுழியின் பூமி, பூமி. அடுத்து மனம் இரண்டு சுழினா உள்ளம், மனம் மூன்று சுழினா நறுமணம் வாசனை. அடுத்து மனை இரண்டு சுழினை வந்துச்சுன்னா வீடு, மனை மூன்று சுழினை வந்துச்சுன்னா உட்காரும் பலகை, உட்காரும் பலகை. அடுத்து வன்மை இரண்டு சுழியின் வந்துச்சுன்னா வலிமை, மூன்று சுழியின் வன்மை கொடை. அடுத்து கான் இரண்டு சுழியின் வந்துச்சுன்னா காடு, மூன்று சுழியின் கான்னா பார். அடுத்து குனி வலை இரண்டு சுழினி, மூன்று சுழினி குனி குணத்தை உடையது. அடுத்து கணை இரண்டு சுழினை குரல், கணை மூன்று சுழினை அம்பு. இப்போ இதெல்லாம் இப்போ இதுவரைக்கும் நாம் இந்த காணொளி வாயிலாக பார்த்தது அதாவது ஒலி வேறுபாடு அறிதல், அதில் இரண்டு சுழினா மற்றும் மூன்று சுழினா இந்த இரண்டுக்கும் ஒலி வேறுபாடு பார்த்தோம், சொல்லும் பொருளும். இன்னும் ஒன்றே ஒன்று தான் பாக்கி இருக்குது. அதாவது இரண்டு சுழி நாவும் இந்த நாவும் இதுதான் பாக்கி இருக்குது, இதை பார்த்துருவோம். மீதி வந்து இது மட்டும்தான் இருக்குது. அதனால் ஒலி வேறுபாடுகளில் மிக முக்கியமாக இப்போ ஏற்கனவே ரெண்டு பார்த்துருக்குறோம், இப்போ ஒன்று மூணு, இன்னொன்று பார்த்தோம்னா நாலு. இந்த நாலும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நம்ம world's besttamil சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ப்ரெஸ் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, அதில் ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கப்பெறும். நீங்கள் வந்து பிடிஎஃப் கேட்குறீங்க, ரைட்டு, நான் பிடிஎஃப் கொடுக்குறேன். ஆனால் பிடிஎஃப் கொடுத்தாலும் நீங்கள் படிக்கிறதில்ல. அதனால தான் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா இந்த மாதிரி வீடியோஸ் கொடுத்துட்றேன். இப்போல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஜியோவில், ஏர்டெல்லில், அதே மாதிரி வோடஃபோனில், இந்த மாதிரி நெட்ஒர்க்லாம் நம்மளுக்கு வந்து நெட் பேக் வந்து நல்லாவே கொடுக்குறாங்க. அதனால் வந்து நீங்கள் தேவையில்லாமல் வீடியோஸ் பார்க்காம இந்த மாதிரி படிக்கிற நண்பர்கள், படிக்கிற தேர்வர்கள் முழுக்க முழுக்க நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸையே ஒரு டைமுக்கு ரெண்டு டைமு படித்து நீங்கள் குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு மனதில் பதியும். நான் பிடிஎஃப் கொடுத்தாலும் நீங்கள் அலட்சியமாக டவுன்லோட் பண்ணி வைப்பீங்க, மறுபடியும் வந்து நீங்கள் படிக்கவே மாட்டீங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு நூறு பேர் டவுன்லோட் பண்ணுறீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் கூட அந்த பிடிஎஃப் படிக்கிறதில்ல. அதனால தான் நான் பிடிஎஃப் கொடுக்கறதில்ல. முன்னாடியெல்லாம் கொடுத்துட்டு இருந்தேன், இப்போ பிடிஎஃப் கொடுக்காத காரணமே அதுதான். இருந்த போதிலும் நான் முடிஞ்ச அளவுக்கு சிலபஸ் எல்லாம் கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் உங்களுக்கு வந்து எல்லா பிடிஎஃப்பும் உங்களுக்கு கொடுக்குறேன். அதனால் வந்து பிடிஎஃப் கேட்குற நண்பர்களுக்கு அதாவது நான் வந்து கொடுக்காததுக்கு நீங்கள் வருத்தப்படுவீங்க. இருந்த போதிலும் நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து வீடியோஸை பார்க்கும்போது அப்போ ஓ இதுக்கு இது சொல்லிக்கிறாங்க, இதுக்கு இது சொல்லிக்கிறாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பிடிஎஃப்பில் பார்த்தீங்கன்னா இந்த சொல்லும் பொருளும் மட்டும்தான் பார்த்தீங்க. மற்றதை நான் சொல்கிறதெல்லாம் எது முக்கியம் எது முக்கியம் இல்லைன்னு நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதுக்கோசரம் தான் நீங்கள் வீடியோஸை முழுசாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.